சனி பகவான் வக்ரகதி நிலை அடையக்கூடிய அமைப்பு பெயர் மகரத்தில் வந்து அமரும்போது மகரம் கும்பம் இந்த ரெண்டு இடத்துடைய அதிபதி தான் சனி பகவான் மீனராசி லக்னக்காரங்கள் தொழில கவனமாக இருக்கும் பத்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய துலாமுக்கு சின்னதாக அதிபதி லவ் மேரேஜ் பண்ணாமலாம் மறந்து சேர டிவி நேர்களுக்கு வணக்கம் நான் லதா சுப்பிரமணியன் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிட ரத்னா மற்றும் சமூக சேவகர்னு சொல்லி அறம் ஃபவுண்டேஷன்ல இருந்து இப்போதான் விருது பெற்ற நம்மளுடைய ஜோதிடர் கிருஷ்ணவேணி அவர்கள் அவர்களதான் இன்னைக்கு சந்திக்க போறோம் மேம் வணக்கம் வணக்கம் நமஸ்காரம் கடந்த பதிவு வந்து நீங்க வாராகி அம்மனுடைய சிறப்புகள் சொன்னீங்க நிறைய நேர்களுக்கு வந்து அது பயனுள்ள ஒரு தகவலா இருந்தது இப்ப பொதுவாக இந்த சனி பகவான் அப்படின்னாலே ஒரு பயத்துக்கான ஒரு கிரகம் அதுவும் இல்லாம இப்போ வக்கரப்பயிற்சி வேற வரப்போகுதுன்னு சொல்றாங்க இந்த வக்கரப்பெயர்ச்சின்னா என்ன இதனால வந்து எந்தெந்த ராசிகள் ரொம்ப கவனமா இருக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் வெற்றிகரமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல அருமையான சிறப்பான கேள்விங்க ஏன்னா சனி பகவான் அப்படின்னா ஒரு அச்சம் பயம் இருக்கும் ஏன்னா அதே ஒரு விஷயம் என்னன்னா சனி பகவான் சனியை சனி பகவானுக்கு கொடுக்க எவர் தடுப்பார் அவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு நவகிரகத்துல ஒரு ரொம்ப சிவனுடைய ஆசீர்வாதமும் பட்டமும் பெற்றவர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒண்ணுங்க சனி பகவான் வக்கரகதி வக்கரநிலை அடையக்கூடிய அமைப்பு பெயர்ச்சி அப்படிங்கும்போது இப்பதான் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி உங்களுக்கு மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போனார் கால புருஷனுக்கு உங்களுக்கு மேஷத்திற்கு பதினோராம் பாவமான கும்பத்திற்கு பெயர்ந்தார் இப்ப வக்கரகதி அப்படின்னா பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம் முதைய அவர் ஒரு ஸ்லோ பிளானட் தான் சோ அவரு கொஞ்சம் பின்னோக்கி நகரும் பொழுது இன்னும் கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுப்பார் ஆனால் ஸ்ட்ராங்காக கொடுப்பார் வக்கரம் அப்படின்னாவே ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் நல்லா போட்டு கொடுப்பாங்கன்னா இருக்கும் அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் நடக்கக்கூடியதுங்க இந்த வக்கர பயிற்சியில நம்ம என்ன விஷயங்கள் தொடங்கினாலும் அது நல்லா அது வந்து லைஃப் லாங்கு கண்டினியூவா இருக்கும் அழியாத சொத்து மாதிரி ஒரு அருமையான விஷயத்த வந்து அது கொடுக்கும் இப்போ ஒரு வருமானம் எடுத்துக்கிறாங்க தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அந்த தொழில் என்னைக்கும் முடக்கமாகாதுங்க அப்படி இப்போ ஒரு ஒரு வக்ரங்கிறது சனி பகவானுக்கு அவ்வளவு ஒரு விசேஷம் இது எப்படின்னா ஐந்தாம் இடத்துல சூரியன் போகும்போது வக்ரங்க இந்த சூரியனுடைய நகர்வு வச்சுதான் வக்கரம் எந்தெந்த கிரகம் ஆகுது இப்ப ராகுக்கியத்துக்கு எல்லாம் கதி கிடையாதுங்க சோ இதெல்லாம் இருக்கட்டுங்க இப்ப நமக்கு சனி பகவானுடைய இந்த மாதம் எப்ப வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆனி பதினைந்தாம் தேதி வருதுங்க கிட்டத்தட்ட ஆமாங்க ஆஹ் பதினொன்னு இருபத்தி எட்டுக்கு இரவு வந்து உங்களுக்கு பெயர்றாரு வக்கர கதிக்கு போற அதே வந்து நிவர்தின்னு ஒண்ணு இருக்கும் முடியாங்க அப்படின்னு இருக்கும்போது அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதிங்க புரட்டாசி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார் ஆறு ஐம்பது பி எம் ஈவினிங் டைம் சோ இந்த பீரியடு பார்த்தபோது ஒரு நாலரை மாசம் வருதுங்க இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம் பன்னெண்டு ராசியும் ஒரு அவ்வாவுல இருப்பாங்க ஒரு எப்படியா என்னடா இந்த டைம் கூட நமக்கு ஒரு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமானே இருப்பாங்க இது வந்து சனி பகவான் அப்படிங்கிறதுங்க ரெண்டாவது விஷயம் தொழில்காரகர் ஆயுள் காரகன் கர்ம வீரன் கர்மக்காரனே சொல்லணும் ஏன்னா பயம் அப்படிங்கிறது அதனாலதான் அப்ப நம்ம என்ன செஞ்சோமோ அதை கொடுக்கக்கூடியவர் அவரு நீதி நேர்மை கட்டுப்பாடு ஒழுக்கம் இதை செஞ்சுட்டாவே சனி பகவான் எந்த பரிகாரமே தேவையில்லையுமே ஏன் நியாயத்ராசக துலாத்துலதான் உச்சம் பெறார் சனி பகவான் ஸோ அப்பேற்பட்ட சனி பகவான் வக்கரநிலையில வக்ர பயிற்சி அப்படின்னு உண்டு அந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ஜூலையே ஆரம்பிச்சிருந்து வச்சுக்கோங்க அப்போ ஜூலையில இருந்து இவங்க எப்படி வந்து மாற்றம் எந்த ராசிக்குன்னு எடுத்துக்கும் ஏன்னா நமக்கு வந்து முக்கியமா இவங்கெல்லாம் நல்லா இருந்துட்டா போதும் நாங்களாம் கொஞ்சம் தப்பிச்சுக்குவோமா அப்படின்னு இந்த ரெண்டு கேள்வி தான் எனக்கு என்ன நன்மை இதான் கேட்குறாங்க அப்போ மகரத்தில் வந்து அமரும்போது மகரம் கும்பம் இந்த ரெண்டு இடத்துடைய அதிபதி தான் சனி பகவான் ஆட்சியாகவும் நல்ல ஒரு அமைப்பாகவும் இருக்கக்கூடியது மூலதிரிகோண வீடமாக இருக்கக்கூடிய கும்பம் இப்ப அவரோட இடத்துல தன்னோட இடத்தில் தன்னகத்தை எந்த ஒரு பாதகமும் கொடுக்க மாட்டார் சனி பகவான் பார்வை பொழுது அவர் மூளை ஏழு பத்து ஆமாங்க பார்வைக்குதான் பால் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு குரு பகவான் இருக்கும் இடத்தில் பால் பார்க்கும் இடத்தில் சுபீக்ஷம் விருத்தி அப்படிம்பாங்க சோ சனி பகவான் மூன்றாம் பார்வையாக நமக்கு முதைய ஏழரை சனி மீன ராசி லக்கனக்காரங்க அப்ப இந்த மீனராசி லக்கணக்காரங்கள் தொழில கவனமா இருக்கணும் கடன் வாங்குறதுல கவனமா இருக்கணும் வெளியூர் வெளி தேசம் போகக்கூடிய இருக்கு நல்ல வழிகாட்டுவார் பயணக்காரருங்க அப்ப ராகு பகவான் அங்க கோச்சாரத்துல இருக்கு சோ இவங்களுக்கு இது ஒரு பிளஸ்ங்க வெளிநாட்டு தொடர்பு தெரிய செய்யக்கூடியவங்க இவங்களுக்கு இது வந்து ரொம்ப சிறப்புனே சொல்லலாம் பயப்பட வேண்டாம் ஆனால் இந்த வக்ர இதுல வந்து நமக்கு மீனத்துக்கு என்னன்னா வழிபாடு அப்படிங்கலாம் அல்லது வந்து அவங்க ஒரு பாராயணம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற போது அனுமான் சாலிசா பாராயணம் பண்ணலாம் கேட்டு வரலாம் தெரியலன்னா செல்ல போட்டு கேட்கலாங்க சனிக்கிழமை அதுவும் காகத்திற்கு அன்ன அன்னம் வைக்கணும் எல் கலந்த சாதம் வச்சுட்டு வர சொல்லுங்க திருநள்ளாறு அல்லது குச்சனூர் ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு இருந்தா போ சனிக்கிழமை மிக சிறப்பு அங்க போயிட்டு இருக்கிற குளத்துல நீராடிட்டு தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு ஒரு எட்டோ அல்லது வயதுக்கேட்டு தீபம் போட்டு வழிபாடு எடுக்கும் பொழுது ஏழரை சனி தாக்கமும் இதாயிருக்கும் பக்கரவ நிலையும் கொஞ்சம் மாத்திட்டு அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு மீனராசி மீன ராசிக்கு வந்து வழிபாடுக்குங்க குறைகளை நிவர்த்தி பண்றதுக்காக இந்த விஷயம் அதே போல அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிகம் விருச்சிகம் வந்து சாரி பத்தாம் பார்வையாக வந்து துலாம பாக்குறாரு துலாம் விருச்சிகத்துக்கு நல்லா இருக்கும் பதினோராம் இடம் தான் இங்க வந்து உங்களுக்கு ஏன்னா தொடர்ந்து விருச்சிக ராசிக்காரங்க தானே அடி வாங்கிட்டே இருக்காங்க அப்ப விருச்சிகம் வந்து பார்க்கக்கூடிய இடம் அப்ப வந்து குரு காப்பாத்துறாருங்க பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தை காப்பாத்துற போது அது என்ன ஆகுதுன்னா நல்ல ஒரு அமைப்புல இருக்குது எந்த இடத்துலனா நல்ல இடத்துல இருக்கிறார் குருவும் பாக்குறாரு சனி பகவானுடைய பதினோராம் இடமாக மகரத்துக்கு வரும் பொழுது அப்ப சூப்பரா இருக்கிறதுல இதுல நன்மை அதுல தீமை அவருன்னா நன்மையா பதினோராம் பாவம் லாபஸ்தானம் தொழில லாபம் கணவன் மனைவி ஒற்றுமை எதா வீடு கட்டுறாங்க வண்டி வாகனம் வாங்குறாங்க எல்லாமே சூப்பரா இருக்கும் டக்கு டக்குன்னு வேலையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதே மாதிரி வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும் முதலீடு போட்டிங்க இத்தனை நாளா கொஞ்சம் வருமானமே இல்ல இப்ப நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஈட்டக்கூடிய அமைப்பு விருச்சிகத்துக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் இந்த பக்கம் பத்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய துலாமுக்கு சின்னதா அடிபடும் என்ன அடிபடுன்னா வண்டி வாகனம் கவனமா இருக்கணும் ஒண்ணு தொழில்ல கவனமா இருக்கணும் அதிகமான முதலீடு இந்த நாலரை மாசம் போடக்கூடாது ஆமாங்க உச்சமாக இருந்தாலும் அவங்க எப்பயுமே ஒரு உச்சத்தை தொடரக்கூடிய சனி பகவான் தான் அது ஒன்றும் பயம் இல்ல இருந்தாலும் நிறைய கோடி கணக்குல போடுறீங்க இந்த பீரியட்ல வந்து எனக்கு இங்கதான் வந்ததுக்கு பணம் நம்ம போடலாம்னு போட்டாங்கன்னா பம்பா போயிடும் முதலீடுகள் ஆமாங்க ஏன்னா பன்னிரெண்டுல வேற கேது இருக்காரு விரையத்தை குடுத்துக்குவாரு அப்புறம் ஞான மார்க்கம் தான் அப்புறம் புடம்பி நமக்கு ஒன்னும் பிரயோஜனம் இல்லை சோ இந்த மாதிரி விஷயம் எடுத்துக்கலாம் அடுத்தது மேஷத்துக்கு நல்லா இருக்குங்க ஒரு மைனஸ் ஒரு பிளஸ்ங்க கவனமா ரொம்ப நல்லா இருக்கு அடுத்து துலாம் வந்து கவனமாக இருக்கணும் மேஷத்துக்கு நல்லா மேஷத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு குடும்பஸ்தானம் தனகாரன் போயிட்டார் அது ஒரு விமோச்சனம் ஏன்னா லக்கணத்துல இருந்து போயிட்டார் நம்மளுடைய ராசியில இருந்து போயிட்டார் மேஷத்துல சோ நல்லா இருக்கு அடுத்தது ஆஹ் சனி பகவானோட அமைப்பும் சிறப்பாக இருக்கும் நல்லதா கொடுப்பார் தொழில் மேன்மை திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சனி பகவான் வழிவிட்டா தான் திருமணமே நடக்குங்க ஏழற சனியில சொல்லுவேன் நானுங்க குழந்தை பிறந்துச்சுன்னா அது நல்லா இருக்கும் அவங்களுக்கு தான் லவ் மேரேஜ் பண்ணவங்களாம் பாருங்க சேல்ற சனியா இருக்கும் பொண்ணு பெண்ணுக்காருக்கும் இல்லாட்டி இல்ல இருக்கும் இதெல்லாம் நம்ம அனுபவமா சொல்றதுங்க அது வந்து அது மாதிரி அமைப்பு கொடுத்துருவாருங்க திருமண யோகத்தை கொடுப்பார் திடீர்னு பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார் அப்படிம்பாங்க அந் அது மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு கிரக அமைப்பு அவங்களுக்கு லவ் மேரேஜா இருக்கிறங்கிற பாவகம் எல்லாம் இருக்கு ஆனாலும் சனி பகவான் வழிவிடுவான்னு சொல்றேன் ஓகே ஓ அப்ப வந்து நம்ம என்ன சொல்ல குரு ஆகட்டும் இந்த இடத்த பார்க்கட்டும் அந்த இடத்த பாக்கட்டும்ங்கிறதோட இவரோட பர்மிஷன் இல்லாம என்னமே நடக்காது அப்ப நமக்கு இந்த ஒரு விஷயம் இதே மாதிரி சனி பகவான் கேந்திர பாவத்தில் இருந்து அந்த எந்த இடத்துல நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் ஜனன ஜாதக கட்டத்துல லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஏன்னா தான் மெயினா எடுத்துக்கணுங்க எடுக்கும் பொழுது கேந்திரத்துல இருக்கிறவங்க எல்லாமே கவனமா இருக்கும் யாருங்க சனி பகவான் மகரத்துல இருக்கிற கேந்திர பகவான் அமையக்கூடிய அமைப்பு நம்ம ஜாதகத்துல நம்ம சந்தேகமோ டிஸ்பிளேல நம்பர் வருது கேட்டுக்கிட்டா தான் இதை விவரமா சொல்ல முடியும் ஸோ மேஷத்திற்கு நல்ல நாள் நல்ல மாதங்கள் நீங்க நான் சொன்ன தொழிலோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ எல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு மலை மேல இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு சிறப்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் எல்லா விஷயமும் வந்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக அவங்களுக்கு இருக்கு மேஷதா மேஷத்துக்கு நல்லா அறிமுகம் அடுத்ததாக யார் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம க கடகம்தாங்க கடகராசி கடகராசி லக்னக்காரங்க எப்படின்னா ஏழாம் இடத்துக்கே வராங்க இப்பதான் கொஞ்சம் மூச்சு விட்டங்க பெருமூச்சு அடுத்தது வந்து உட்காந்துட்டார உதவே போல திருது அப்படின்னு ஒரு பயம் அச்சம் இருக்கும் இருப்பினும் சில விஷயங்களை நம்ம அனுபவிக்கணும்னு இருந்தா அனுபவிக்கலாம் இதுக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கு நம்மளுடைய தசா புத்தி பாத்துக்கணும் நம்மளுடைய ஜனன சனி பகவான் எங்க இருக்குன்னு பாக்கலாம் இந்த ரெண்டுல இருந்து நல்லா இருந்துச்சுன்னா இந்த கோச்சாரம் ஒண்ணும் பண்ணாது கோச்சாரமே அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் மேடம் எல்லாமே நம்ம வந்து கோச்சாரத்தை வச்சு முழு பலனை அமைச்சுக்கிட்டோ அதை நினைச்சு பயப்படவோ கூடாது அப்படிங்கறது என்னோட அனுபவ கருத்து அப்ப கடகத்துக்கு சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிபதிவோம் அந்த சந்திர பகவானுக்கு சனி பகவானுக்கு என்ன அப்படின்னா ஒரு தோஷம் ஒண்ணுங்க புனர்பு தோஷம்னு ஒன்று ஒன்று புனர்பு தோஷம் அப்ப அந்த தோஷம் என்னன்னா திருமண தடை தாமதம் கல்வி தொழிலு திருமணம் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கை வச்சிருவோங்க அது பார்த்தாலும் சரி சமசப்தமாக அல்லது சேர்க்கை பெற்றாலும் சரி சனி பகவானும் தான் பகவான் பகவானே சொல்றது என்ன பயம் எனக்கே அதனால தனியா ஒருமித்து அவரை சொல்லவே மாட்டேன் அப்ப சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து இருந்தாலும் சமசப்தமாவும் பார்த்தாலும் பிரச்சனையை ஏற்படுத்தும் இது அனுபவம் அப்ப இங்க கனகத்துக்கு என்னன்னா கவனமா இருக்கணும் திருமணத்துல கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்துல எடுக்க வேண்டாமே இந்த நாலரை மாசம் தான் வெயிட் பண்ணும்போது எட்டாம் இடமும் உங்களுக்கு சரியில்லாத இடம்தான் ஏன்னா அஷ்டமதி சனிங்க சோ இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்து கடகராசி லக்னக்காரங்கள் இந்த விஷயத்துல மட்டும் பொறுமை காக்கணும் கவனமா எடுக்கணும் நல்ல சனி பகவான் குரு வரக்கூடிய ஜாதகத்துல ஆனோ பெண்ணோ அதுல கவனமா இருந்து கட்டம் பார்த்து எடுக்கணும்னு நான் சொல்லிட்டே இருக்கேன் இப்ப ஒரு ஆறு மாச காலம் இந்த விஷயம் தான் பேசிட்டு இருக்கோம் சோ இவங்க கவனமா இருக்கக்கூடியது தொழில் வருமானம் வெளிநாடு போலாம் ஒண்ணும் இல்லை கணவன் மனைவி வந்து இடையே விரிசல் கொஞ்சம் பூசல் உண்டு அந்த ஊடலும் கூடலும் அப்படிங்கிற இடத்துல பிரிவுகள் உண்டு நான் வெளிநாடு போறேங்க அப்படின்னு போ சொல்லலாம் அந்த பிரிவு காலத்தை பயன்படுத்தி பரவாயில்லன்னு போக சொல்லி அப்ப வெளியூர் வெளியே தேசம் போயிட்டு வருமானம் செய்யக்கூடாது அவங்க அம்மா விட்டு பிரியக்கூடிய அமைப்பு அவங்களும் இந்த காலகட்டத்துல வரும்போது பயன்படுத்திக்கிங்க நான் ஒரு பெங்களூர் போறேங்க சென்னை போறேங்கன்னு இப்படி ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போறது டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போறது இந்த மாதிரி போறவங்க நல்லா போய்க்கலாம் இது வரும் கண்டிப்பா அதான் குடும்பத்தில இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு அது வெளிநாடா இருந்தா நல்லா இருக்குங்க நல்லா இருக்குங்க சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும் மைனஸ வந்து நம்ம ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு எடுத்துக்கலாம் அனுமான் சாலிசா பாராயணம் பண்ணலாம் தாய்க்கு பாதம் கால் அப்படின்னா சனி பகவானுங்க நம்ம வீட்டுல தாய் அல்லது தாய் மாதிரி இருக்கிற பெண்களுக்கு கால் அமர்த்தி விடுறது சிறப்பு இந்த சின்னம்மா பெரியம்மா எல்லாமே நமக்கு அம்மா தான் அம்மா மாதிரி இருக்கிறவங்களுக்கு கைகால் பிடிச்சு விடலாம் உண்மையுமே கால் அமர்த்தி அம்மா கிட்ட பாத பூஜை செய்யறதோ அம்மா பாதம் தொட்டு வணங்கிக்கிட்டு இருந்தாவே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் தாயுள்ளம் கொண்ட கடகராசி நேயர்கள் அம்மா பாதமோ கால தொட்டு வணங்குவதும் பிடித்து விடும் சிறப்பு வந்து ஒரு சுலபமான ஒரு வழி நம்ம அம்மா கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே கால விடும்போது நமக்கு ஒரு பக்கம் புண்ணியம் அதே மாதிரி நமக்கான பிரச்சனையிலேருந்து நம்ம கொஞ்சம் தப்பிக்கணும் ஆமாங்க ஏன்னா நமக்கே மனசு அப்படி இலகிரும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ங்கறது போயிடும் ஒரு மன அழுத்தம் வந்து போகக்கூடிய அமைப்பு அதனால இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பிடியில் தப்பிக்க சிவன் வழிபாடு நல்லது எல்லாருமே இந்த வக்ரகதை இதாக இருக்கும்போது நம்ம சிவனுடைய இந்த பிரதோஷ வழிபாடு அந்த நாலு மாசமும் பிரதோஷ வழிபாடு ஈவினிங் போயிட்டு ஒரு அபிஷேகத்துக்கு ஏதாவது கொடுத்துட்டு திருநீர் நெற்றியில் அணிஞ்சு சிவனை வழிபாடு பண்ணாவே இதுல இருந்து தப்பிக்கலாம் அனைவருக்கும் நல்லதை கொடுப்பார் செல்வம் தொழில் ஆரோக்கியத்தை கொடுப்பார் ஆரோக்கியம் முக்கியம் சனி பகவான் வழிபாடு அடுத்ததாக யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இப்ப நீங்க சொன்ன மூன்று ராசிகள் கவனமான இருக்க வேண்டிய ராசிகள் முடிஞ்சு ஆமாங்க அதாவது மகரம் மேஷம் ஆமா இப்ப அடுத்தது வந்து கடகம் நல்லா இருக்குன்னு சொல்லல விருச்சிகம் சொன்னாங்க அதாவது நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்னு சொன்னது வந்து மீனம் மீனம் கடகம் துலாம் அதை நீங்க சொல்லியாச்சு சந்தோஷமான விஷயங்கள்னா விருச்சிகம் பத்தி சொல்லிட்டீங்க மேஷம்னு சொல்லியாச்சு மகரம் மகரம் அந்த தன்னுடைய சொந்த வீட்டுல வந்து வர்றாரு ரெண்டாம் இடத்துக்கு விட இவரு ஜென்மத்துக்கு பொழுது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் எல்லாம் கொடுப்பாரு ஏழரசனி அப்படிங்கறதுனால இவரு வ இவங்க வந்துட்டு தொழில நல்லா இப்ப கொஞ்சம் நல்லா அமைப்புல வந்துட்டு இருக்காங்க அஹ் ரிவர் பாத்தீங்கன்னா ஏழரசனி முடிஞ்சது முடி ஆமா இருக்காங்க இருக்காங்க இப்ப மீனத்துக்கு போயிட்டு இருக்குங்க சோ அந்த மூன்று கிரகங்கள்ங்கிற மாதிரி மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் இது அமைப்பா இருக்கும் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு ஒவ்வொரு விதமா பலாபலம் தரும் ஏன்னா பூரட்ட தான் இப்ப வந்து உக்காடுறாருங்க ஏறும்போது இந்த பக்கம் தான் வராரு ஒன்னாம் படத்துக்கு ஸோ இந்த மாதிரி நட்சத்திரம் வச்சு நம்ம வந்து அதுக்கு பலாபலம்னு சொல்றோம் இப்ப இந்த மகர ராசிக்குன்னு சுசீந்திரம்ங்க கன்னியாகுமரி ஒரு தடவை போய் சேவிச்சிட்டு ஆஞ்சிநேய வழிபாடு எடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்கும் தொழில்லாம் இனிமேல் நல்லா இருக்குங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து அவங்க ஏதாவது புதிய தொழில் புதிய முதலீடு இதெல்லாம் போடலாம் செய்யலாம் அமைப்பா இருக்கும் அதான் சொல்லலங்க ஸ்ட்ராங்கா கொடுக்கும் மற்ற ராசிக்காரங்களுக்கு வந்து ஓகே இப்ப எப்படி இருக்காங்களோ அதே நிலைமைதான் நான் சொன்ன வழிபாடுகள் மட்டும் கவனமாக ரெண்டு மூணு தடவை கேட்டிங்கன்னா புரிஞ்சிடும் எந்தெந்த ராசிக்கு பயன்பாடு வச்சுக்கலாம் அது பயன்படுத்திக்கலாம் நிச்சயமாக இந்த வக்கர சனி பெயர்ச்சியை பற்றி ரொம்ப அழகாக விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க யார் கவனமாக இருக்கணும் யார் வந்து ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்பாடியும் நமக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க யார் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறோம் சிவாய் நம்ம திருச்சி தம்பளம் நன்றிங்க